எங்களுக்கு இந்த ஆண்டு மெயின்டெனன்ஸ் பண்ண ஒரு இருபது கோடியாவது கொடுங்க சொல்லி தண்ணீர் எப்படியும் மழை போன மாதம் ஜூன் ஒன்றாம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி தான் சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம். ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி ஜூன் ஒன்றாம் தேதி மழை பெஞ்சுது.
இல்ல பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க, சரியா சொல்லுங்க.
என்ன என்ன இல்லை இல்லை நீங்க இல்லை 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 அது அமைச்சர் சொல்லணும், தப்பா நீங்க நீங்க ஒரு ப்ரொசீடிங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க.
கேட்டு முடிங்க. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு இல்ல உட்காருங்க. நீங்க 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 ஸ்பீக்கர்கிட்ட ஏன் இல்ல நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
நீங்க இல்ல இல்ல அது அமைச்சர் சொல்லணும்.
நீங்க முடிங்க. இல்ல நானே
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுடு நீங்க. அது அப்படிலாம் நீங்க பேச முடியாது கிடையாது.
அதாவது நீங்க இதெல்லாம் அவை நீங்க பேசுறது நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன்.
உங்களுக்கு.
இல்ல உங்க பிரச்சனை உங்களுக்கு, நீங்க உட்காருங்க நான் சொல்றேன். ஏற்கனவே என்னைய நான் இல்ல உங்க நீங்க உங்க மாவட்டத்துல உங்களுக்குள்ள பிரச்சனைகளை பேசுறதுல எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. நான் தான் இத உட்காருங்க சொல்றேன். நான் கவன அஜெண்டாவில தான் எடுத்திருக்கேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் எடுத்திருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்கிட்ட நீங்க வந்து எலக்ட்ரிக் இது பண்றதுக்கு இருநூறு கோடி ரூபாயில மதிப்பிட்டீங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து பழையாத்துல கடல்ல போய் சேர்ற அந்த எண்டுல இருந்து தண்ணியை லிப்ட் இரிகேஷன் பண்ணக்காக நானூறு கோடி ரூபாய்க்கு ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கு. அது எந்த தவறும் இல்லை, கடல்ல கலக்கிற இடத்துல அதை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அது போக ஆறு அரசாணை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணை உங்களுக்கு தெரியும். மறைந்த காமராஜர் காலத்துல நாற்பத்தி ரெண்டு அடியா நாற்பத்தி எட்டு அடியா உயர்த்தி கட்டினாங்க. அதுல மூணு எம்சிஎஃப்டி தண்ணி அதிகமா பிடிக்கும். ஐம்பத்தி ரெண்டு குளத்துக்கு ராதாபுரம் கால்வாய்க்கு வெறும் முக்கால் எம்சிஎஃப்டி தண்ணி தான் தேவைப்படும். ஐம்பத்தி ரெண்டு குளமும் இருக்கு. அதுக்கு நூத்தி ஐம்பது கனஅடியில தண்ணி திறக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் உத்தரவு வாங்கி தான் திறக்க முடியும். அந்த உத்தரவு தான் போட்டிருக்கே தவிர இந்த அரசு வந்ததுனாலேயோ என்னுடைய முயற்சினாலேயோ இந்த உத்தரவு வரல. அந்த உத்தரவுக்கு தண்ணி எவ்வளவு வருமோ வரலையோன்னு நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த குளமும் வரல. அதுவும் ஒரு இது. அந்த விவசாயிகள்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இல்ல நான் தாரேன், இன்னொரு கேள்வி இருக்கு தாரேங்கிறல்ல. இல்ல நீங்க சரி முடிச்சிருங்க. நீங்க இருங்க ராஜேஷ், முடிச்சிருங்க முடிச்சிருங்க.